momentswith_ak channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமாக மற்றும் டைரி ஃபார்ம் சம்மந்தமான அனைத்து வீடியோக்களும் வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இன்றைக்கான ஸ்பெஷலான விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா மாட்டோட விற்பனை பதிவு வந்திருக்குதுங்க. ஒரு 3 மாட்டோட விற்பனை பதிவு நம்ம பார்க்குறோங்க. ஃபுல்லாக டீட்டெயில் ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எதுவும் சந்தேகம் இருந்தாலும் வேறு எதுவும்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைனாலும் நம்ம கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா கன்று காலங்கண்ணோட ஒரு தெளிவான மாடு. கன்று போட்டு ஒரு 5லிருந்து 6 நாள் ஆன தெளிவான செம்பூத்துக்காரி பெருங்கூட்டான மாடுங்க. அடுத்து ரெண்டாவது பார்க்கக்கூடிய ஒரு செவலை சட்டையில் எல்லாத்துக்கும் பிடிக்கக்கூடிய அருமையான மாடு மடி செட்டில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. மாடு நல்லா ஹெவி சைஸுங்க. நல்ல வால் தொகையில் மடி செட்டில் பயங்கரமான மாடு. நல்ல கறவைக்கு ஏற்ற ஒரு தெளிவான மாடு விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை நிலவரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 70 ரூபா கண்டிஷன் வருங்க. பால் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 22 லிட்டர் கறக்கக்கூடிய ஒரு தெளிவான மாடுங்க. நல்ல ரெட்டவரி மடியில் காம்பெல்லாம் நல்லா தனித்தனியாக இருக்கக்கூடிய கறவைக்கு ஏற்ற மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு தப்பும் இல்லைங்க. சுழி சுத்தமான மாடுங்க. அதே மாதிரி மாடு யார் வேணாலும் புடிச்சிக்கலாம், யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. அதுக்கெலாம் நம்ம ஃபுல் கேரண்டி கொடுத்துட்றோமுங்க. மாட்டில் எந்த ஒரு தவறும் இருக்காதுங்க. அதே மாதிரி மாடு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய தெளிவான நம்ம காட்டு மாடுங்க. மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பழனி ஸ்ரீ வஞ்சியம்மன் டைரி ஃபார்மில் தான் மாடு விற்பனைக்காக இருக்குதுங்க. அடுத்து பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா செவலச்சட்டையில் 4 பல் கிடேரி, தெளிவான கிடேரிங்க. கிடேரி வேணும் ஒரு 4 ஈத்து 5 ஈத்துக்கு பிரச்சனையெல்லாம் வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு தெளிவான கிடேரிங்க. சுழி சுத்தமாக யார் வேணாலும் பிடிச்சிக்கூடிய ஒரு அருமையான கிடேரிங்க. மடியாம்போர்ஸில் தெளிவான மடியாம்போர்ஸில் விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நம்ம மேக்ஸிமம் நம்மகிட்ட எடுக்கிற மாடு எதுவுமே உங்களுக்கு காம்பு பிரச்சனைகள் வராதுங்க. அதே மாதிரி மடியாம்போர்ஸோட தெளிவான மாடுகள் மட்டும்தான் விற்பனைக்காக போடுவோங்க. மேலும் இந்த மாதிரி மாடுகள் விற்பனைக்காக வந்துக்கிட்டே இருக்குங்க. எல்லா டைரி ஃபார்ம் சம்மந்தமான எல்லா வீடியோவும் இனி வந்துக்கிட்டே இருக்குங்க. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்குங்க. அடுத்து பார்க்க போகிற மாடும் பார்த்தீங்கன்னா சென மாடுங்க. கன்று போட இன்னும் ஒரு வாரம் ஆகக்கூடிய தெளிவான நல்ல ஒரு பெருங்கூட்டான மாடுங்க. பால் ஒரு 18 லிட்டருக்கு மேலே கறக்கக்கூடிய ஒரு அருமையான செவலை மாடுங்க. எல்லாமே நம்ம காட்டு மாடுகள், எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ட் பண்ணிக்கூடிய தெளிவான மாடுகள் மடியாம்போர்ஸோட விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. நீங்கள் மாடில் எந்த பிரச்சனையாலும் தைரியமாக நம்ம கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாமுங்க. தெளிவாக இருக்கக்கூடிய மாடுகள் விற்பனைக்காக வருங்க. நன்றிங்க.